கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் எழுபத்தி ஐந்தாவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் ஆசாப் எழுதின சங்கீதம், நான்காவது துதியின் சங்கீதம். இந்த சங்கீதத்தில் மொத்தம் பத்து வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் ஆறாவது ஏழாவது வசனங்களை வாசிக்கிறேன். நீங்களும் வேதத்தை வைத்திருப்பீர்களானால் என்னோடு கூட பின்தொடருங்கள். கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்திர திசையிலும் இருந்து ஜெயம் வராது. தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். இந்த வசனத்துல ஆசாப் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்துதான் சொல்லுகிறார், கிழக்குல இருந்தோ மேற்குல இருந்தோ வனாந்திரத்துல இருந்தோ நமக்கு ஜெயம் வராது. தேவன்தான் நியாயாதிபதி, அவர்தான் ஒருவரை தாழ்த்தவும் முடியும் ஒருவரை உயர்த்தவும் முடியும் சொல்லி அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அநேக நேரங்கள்ல நாம கூட சுயத்தையே நம்பி எதிர்பார்க்கிற இடத்துல இருந்து நமக்கு ஜெயம் கிடைத்துவிடும், நம்முடைய நீதி விளங்கப்படும் சொல்லி அநேக நேரம் நம்ம சுயத்தையே நம்பி ஓடிக்கொண்டிருக்கிறோம். வேதத்துல நம்ம பார்க்கிறோம், யோசேப்பு எகிப்து தேசத்துல சிறையில அடைக்கப்பட்டிருக்கும் பொழுது அவரோடு கூட பார்வோன் அரண்மனையில இருந்து குற்றம் சாட்டப்பட்ட சுயம்பாகியையும் பானபாத்திரக்காரனையும் சிறையில அடைக்கிறாங்க. அந்த சிறைச்சாலையின் தலைவர் யோசேப்போடு கூட ஆண்டவர் இருக்கிறத பார்த்து யோசேப்புடைய கரத்துல அந்த சிறைச்சாலையின் காரியங்கள் பொறுப்புகள் எல்லாவற்றையும் ஒப்படைக்கிறார். இப்போ அந்த சுயம்பாகியும் பானபாத்திரக்காரனும் ஒரு சொப்பனத்தை பாக்குறாங்க. அந்த சொப்பனத்தை பார்த்து மிகவும் பயந்து கலங்கி போய் இருக்கிறாங்க. இப்போ யோசேப்பு அவங்களிடத்துல வந்து அவங்கள பார்த்து அவங்க முகமெல்லாம் மாறி போய் இருக்கிறத கவனித்து என்னன்னு சொல்லி விசாரிக்கிறார். உடனே அவங்க இருவரும் சேர்ந்து சொல்றாங்க, நாங்க ஒரு சொப்பனத்தை பார்த்தோம், அந்த சொப்பனத்தை பார்த்து நாங்க கலங்கி போய் இருக்கிறோம்னு சொல்லி சொன்ன உடனே யோசேப்பு அழகாய் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவா, அதை நீங்க என்னிடத்துல சொல்லுங்கன்னு சொல்லி விசாரிக்கிறார். உடனே அந்த சொப்பனங்களை அவங்க யோசேப்பின் இடத்துல சொல்றாங்க. முதலாவதாக பான பாத்திரக்காரனுக்கு அவன் கண்ட சொப்பனத்துக்கு யோசேப்பு அர்த்தத்தை சொல்லுகிறார். இன்னும் மூன்றே நாட்கள்ல பார்வோன் உன் தலையை உயர்த்தி நீ இழந்து போன ஸ்தானத்துல உன்னை நிலை நிறுத்துவார், மீண்டும் அதே வேலையை உனக்கு தருவான்னு சொல்லி பானபாத்திரக்காரனுடைய சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்லுகிறார். இரண்டாவதாக சுயம்பாகியுடைய சொப்பனத்துக்கு அர்த்தத்தை அவர் சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்லுகிறார் என்று பார்த்தால், இன்னும் மூன்றே நாள்ல உன் தலையை உயர்த்தி பார்வோன் ராஜா மரத்திலே உன்னை தூக்கி போடுவார், உன் தலையின் மாமிசத்தை பறவைகள் எல்லாம் கொத்தி தின்றும் என்று சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். இருவரும் ஒன்று போல் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில அடைக்கப்படுறாங்க. ஆனா அவங்களுடைய நீதி வெவ்வேறாக விளங்குகிறத நம்ம பார்க்கிறோம். தேவனே நியாயாதிபதி என்பதை நம்ம இந்த சம்பவத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. அவர் ஒருவரை தாழ்த்தி ஒருவரை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ஏனென்று பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு முன்பதாக உத்தமமாய் நடப்பது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. இன்றைக்கு அநேக நேரம் நம்ம நம்முடைய பலனை நம்பி, நம்முடைய பணத்தை நம்பி, நம்முடைய செல்வாக்கை நம்பி, நம்முடைய தாளந்தை நம்பி, மனிதர்களை நம்பி நம்முடைய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் மூலமா நமக்கு நீதி கிடைத்துவிடும், அவர்கள் மூலமா நமக்கு ஜெயம் கிடைத்துவிடும், என்னால் தான் எனக்கு ஜெயம் வரும், நான் சாதித்து விடுவேன் என்று அநேக நேரம் நம்ம சுயத்தை நம்புகிறவர்களாய் இருக்கிறோம். ஆண்டவருக்கு முன்பதாய் உத்தமமாய் நடக்க தவறி விடுகிறோம். அதனால் தான் நம்முடைய நீதி விளங்கப்படுவதில்லை. அநேக நேரங்கள்ல நமக்கு ஜெயம் கிடைக்கிறதில்லை. இன்றைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம், நம்ம சுயத்தை நம்பாம ஆண்டவருக்கு முன்பதாய் உத்தமமாய் நடக்கும் பொழுது நம்முடைய நீதி விளங்கப்படுகிறதா இருக்கிறது. ஒருவேளை இன்றைக்கு நீங்க இதே போல தலை குனிந்த இடத்துல இருக்கலாம். நீங்கள் ஆண்டவருக்கு முன்பதாய் உத்தமமாய் நடக்கும் பொழுது நீங்க எந்த இடத்துல தலை குனிந்து நின்றீங்களோ அதே இடத்துல ஆண்டவர் மீண்டும் உங்க தலையை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். உங்களுக்கு வெற்றியை தருகிறவராய் இருக்கிறார். நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம், அவருக்கு முன்பதாய் உத்தமமாய் நடக்க வேண்டும். சுயத்தை நம்பாமல் ஆண்டவரை சார்ந்து கொள்ளும் பொழுது ஜெயத்தை ஆண்டவர் நிச்சயம் நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்த பண்ணப்படுமாம், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று வசனம் சொல்லுகிறது. அதே போலதான் இன்றைக்கு நீங்க எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் ஆண்டவர் தான் உங்க வாழ்க்கையில ஜெயத்தை கொடுக்க முடியும். அவர்தான் உங்களுக்கு நீதி செய்கிறவராய் இருக்கிறார். நிச்சயம் அவரால் தான் உங்களுக்கு நீதி கிடைக்கும். ஆண்டவருக்கு முன்பதாய் உண்மையாய் நடந்து கொள்ளுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். கண்களை மூடி செபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. இந்த நேரத்திலும் ஏசப்பா, யாரெல்லாம் எனக்கு ஜெயம் கிடைக்கல, என்னுடைய நீதி விளங்கப்படலைன்னு சொல்லி கவலையோடு கண்ணீரோடு அந்த நிகழ்ச்சியை பார்க்கிறாங்களோ ஏசப்பா, அப்பா அவங்களுடைய தலையை உயர்த்துங்கப்பா. இழந்து போன ஸ்தானத்தை மீண்டும் நீங்க அவர்களுக்கு தரும்படிக்காய் ஜெபிக்கிறப்பா. எந்த இடத்துல வெக்கப்பட்டு குனிந்து நின்றார்களோ மீண்டும் அதே இடத்துல அவர்களுடைய தலையை உயர்த்தும்படிக்காய் ஜெபிக்கிறப்பா. இயேசுவின் நாமத்தினாலே உயர்த்தப்படும்படிக்காய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்படியா என்னுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. எந்தெந்த இடத்துல சுயத்தை நம்பி அவங்க தவறி போனாங்களோ இன்றைக்கு அதை சரி செய்து கொள்ள நீங்க உதவி செய்யும்படிக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. மன உத்தமமாய் நடந்து கொள்ள கிருபையும் பலனை கொடுங்க ஏசப்பா. அப்படியா என்னுடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறேன். நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, என்றைக்கும் நம்ம சுயத்தையோ மனிதர்களையோ நம்பி நாடாமல் ஆண்டவருக்கு முன்பதாய் மன உத்தமமாய் நடக்கும் பொழுது நிச்சயம் அவர் நம்ம நீதியை விளங்க செய்து நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுகிறவராய் இருக்கிறார். நிச்சயம் அவர் உங்களுக்கு செய்வார். இந்த வசனத்தின்படியே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.